பஹல்காம் தீவிர தாக்குதலை அடுத்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஐ.நா. பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் இன்று கூடுகிறது. இது குறித்த விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகப்பன் இணைகிறார். வணக்கம் நாகப்பன், ஐ.நா. பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தின் நோக்கம் என்னவாக உள்ளது? பாகிஸ்தான் புகார் அளிக்க வாய்ப்புள்ளதா? விவரங்கள் என்ன?
வணக்கம் எழிலரசி. கடந்த மாதம் 22ஆம் தேதி காஷ்மீருடைய பஹல்காமில் இருக்கிற பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில் நடைபெற்ற தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலை பாகிஸ்தான் உளவு அமைப்பான ISI உத்தரவின் பேரில் லஷ்கர் இ தொய்பா திட்டமிட்டுள்ளதாக இந்தியாவினுடைய NIA தனது விசாரணை அறிக்கையிலே தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு கற்பனையிலும் நினைத்து பார்க்க முடியாத பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் மோடி கூறியிருக்கிறார். பாதுகாப்பு ஆலோசனை குழு கூட்டம், பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம், மத்திய அமைச்சரவை கூட்டம் என பல கட்ட கூட்டங்கள் நடந்துவிட்டன. பாகிஸ்தானிலும் பல்வேறு ஆலோசனை கூட்டங்கள் நடந்து இருக்கின்றன. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூலுமா என்ற வாத விவாதங்கள் நிகழத் தொடங்கின்றன. இந்த சூழலில் தான் போர் பதற்றம் நிலவி வருகிறது. இந்தியாவினுடைய தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைக்கு உறுதுணையாக இருப்போம் என்று அமெரிக்கா உறுதியாக தெரிவித்திருக்கிறது. இந்திய அரசு சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இடைநிறுத்தியுள்ளது. பாகிஸ்தான் தனது எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நிறுத்தும் வரை இந்த நதிநீர் இடைநிறுத்தம் தொடரும் என்று இந்தியா அறிவித்திருக்கிறது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மீறி நதியில் இந்தியா ஏதாவது புதிய கட்டமைப்பை உருவாக்கினால் அதனை தாக்குவோம் என்று பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் எச்சரித்திருக்கிறார். சிந்து நதியில் புதிதாக எந்த ஒரு கட்டமைப்பையும் கட்டுவது இந்தியாவின் ஆக்கிரமிப்பாக பார்க்கப்படும் என்றும், சிந்து நதியில் ஏதாவது கட்டமைப்பை கட்ட முயன்றால் அதனை நாங்கள் கட்டாயம் தாக்குவோம் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஆக்கிரமிப்பு என்பது பீரங்கியாலோ துப்பாக்கியாலோ சுடுவது மட்டும் இல்லை, அதற்கு பல முகங்கள் உள்ளன. தண்ணீரை தடுத்து நிறுத்துவதோ திசை திருப்பி விடுவதோ அதில் ஒன்று. இது தாகம் மற்றும் பட்டினி மரணங்களுக்கு வழிவகுக்கும் என்று பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரத்தை தொடர்ந்து எடுத்து செல்வோம் என்றும், சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மீறுவது இந்தியாவிற்கு எளிதல்ல என்றும், சம்பந்தப்பட்டவர்களை பாகிஸ்தான் அணுகும் என்றும் கவாஜா முகமது ஆசிப் தெரிவித்தார். இந்தியா தொடர்ந்து தூண்டிவிடும் வேலையை செய்கிறது என்று குற்றம் சாட்டிய பாகிஸ்தான் அமைச்சர், பாகிஸ்தான் பழிவாங்கும் நடவடிக்கையை மட்டுமே எடுக்கும் என்று மிரட்டல் விடுத்தார். இந்த நிலையில் பாகிஸ்தானிலிருந்து நேரடியாக மற்றும் மறைமுகமாக அனைத்து வித இறக்குமதிகளுக்கும் இந்தியா தடை விதித்தது. இந்திய துறைமுகங்களிலும் பாகிஸ்தான் கப்பல்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. கப்பல் போக்குவரத்து இயக்குநரகம் பிறப்பித்த உத்தரவில் பாகிஸ்தான் கொடியை தாங்கிய எந்த ஒரு கப்பலும் இந்திய துறைமுகங்களுக்குள் அனுமதிக்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டினுடைய அருகே இருக்கின்ற கிராம மக்கள் பங்கர்கள், பலப்படுத்தப்பட்ட பதுங்கிடங்கள் என தற்காப்புக்கு ஆயத்தமாக்கி வருகின்றனர். இந்தியாவின் சுரண்டா, பாகிஸ்தானின் சக்கோத்தி ஆகிய இரண்டு நாட்டு எல்லை கிராமங்களும் இந்த ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே பாகிஸ்தான் எல்லையில் ரோந்து பணிகளை மேற்கொள்ள இந்திய கடற்படையின் ஹெலிகாப்டர்கள் களமிறக்கப்பட்டன. கடந்த 4 மாதங்களாக அங்கே ரோந்து நடக்காமல் இருந்த நிலையில் தற்போது இலகு ரக நீண்ட தூரம் பயணிக்கும் திறன் கொண்ட ரோந்து ஹெலிகாப்டர்கள் களமிறக்கப்பட்டிருக்கின்றன. ரோந்து பணிகளை ஆக்டிவேட் செய்யுங்கள் என்று பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டதால் பாதுகாப்பு பணியில் கடற்படையும் களமிறங்கியிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான இந்த பதற்ற சூழலை தணிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உலக நாடுகள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்த இந்த நிலையில் ஐ.நா சபைக்கான கிரேக்கத்தினுடைய நிரந்தர பிரதிநிதியும் மே மாதத்திற்கான பாதுகாப்பு கவுன்சிலின் தலைவருமான எவாஞ்சலோஸ் செகரிஸ் கூறுகையில், அனைத்து கோணங்களிலும் பயங்கரவாதத்தை எதிர்க்கிறோம் என்று தெரிவித்தார். அதிகரித்து வரும் பதற்றமான சூழல் கவலை அளிக்கிறது என்றும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் கூறினார். தெற்கு ஆசிய பகுதியில் அமைந்துள்ள இரண்டு பெரிய நாடுகளான இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்றம் குறித்து கவலை அடைந்திருக்கிறோம். பாகிஸ்தானை விட இந்தியா பெரியது என்று தெரிவித்தார். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அதிகரித்து வரும் இந்த பதற்றங்களுக்கு மத்தியிலே ஐ.நா பாதுகாப்பு கவுன்சில் இந்த விஷயத்தை தேவைப்பட்டால் கையில் எடுக்கும் என்று அறிவிக்கப்பட்டது. இரண்டு நாடுகளில் இருந்தும் கோரிக்கை விடுக்கப்பட்டால் இந்த நிலைமை குறித்து விவாதிக்கலாம் என்று எவாஞ்சலோஸ் செகரிஸ் தெரிவித்திருந்தார். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக இந்தியா அறிவித்தது சட்டவிரோத நடவடிக்கை என்று பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை தொடர்ந்து கூறி வருகிறது. இந்த நடவடிக்கை காரணமாக தங்கள் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் எழுந்துள்ளதாக தெரிவித்தது. இந்தியாவினுடைய நடவடிக்கை குறித்து உலக அமைப்பை அணுக உள்ளதாகவும் பாகிஸ்தான் அறிவித்தது. இந்த சூழலில் தான் தற்போது ஐ.நா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் கூடுகிறது. இந்த கூட்டத்தில் இரண்டு நாடுகளும் தங்கள் தரப்பு நியாயத்தை முன்வைக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்தியாவினுடைய நடவடிக்கைகள், சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து உள்ளிட்டவை தொடர்பாக பாகிஸ்தான் புகார் அளிக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. எழிலரசி.
பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை அடுத்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஐ.நா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் இன்று கூடுகிறது. மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கூடுதல் விவரங்களை பகிர்ந்தமைக்காக நன்றி நாகப்பன்.